ஹை வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் செம பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. சிவராமன் மகேஷ் பத்தின விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனிமேட்டு ஒரு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, அஞ்சலியை எப்படியாவது மகேஷ் கிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா வீட்டுல யாருமே இல்ல. உள்ளக்க போய் பாக்குறாங்க. அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அந்த சீக்ரெட் ரூமை திறந்து சிவராமன் உள்ளக்க போய் பாக்குறாங்க. அங்க ஒருத்தவங்கள கட்டி போட்டு வச்சிருக்காங்க. யாருமா நீங்க, எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களால பேசவே முடியல. லைட்டை போட்டுட்டு கிட்டக்க போய் யாருன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. மாஸ்கை ரிமூவ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரிய வருது முருகனோட அம்மான்னு சொல்லிட்டு. சிவராமன் வந்து கேக்குறாங்க, நீங்க அர்ஜுனோட அம்மா தானே, இத்தனை வருஷம் எங்கம்மா போயிருந்தீங்க, உங்களை தான் நாங்க தேடிட்டு இருந்தோம், உங்களை பாக்குறதுக்காக உங்க பையன் டெய்லியும் எவ்வளவு துடிச்சுக்கிட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்ல, இதை கேட்டுட்டு அவங்களால எதுவுமே பேச முடியல, பயங்கரமா அழுகுறாங்க. சிவராமன் கேக்குறாங்க, நீங்க எப்படிமா இங்க வந்தீங்க, உங்களை யார் இங்க அடைச்சு வச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் தான் என்னை இங்க அடைச்சு வச்சா அப்படிங்கிற உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே சிவராமன் பயங்கர ஷாக்கிங் ஆகுறாங்க. அப்போ அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான், மகேஷ் ஒரு கொலைகாரன், அவன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. எப்படியாவது இவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது மகேஷ் வந்து வந்துடுறாரு. அந்த இடத்துல மகேஷை பார்த்ததுமே சிவராமன் போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. சிவராமன் கண் முன்னாடியே முருகனோட அம்மாவை மகேஷ் வந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றதுக்காக தூக்கிட்டு போயிடுறாங்க. நாலஞ்சு பேரை வர வச்சு முருகனோட அம்மாவை வேற இடத்துல பத்திரமா கட்டி போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. முருகனோட அம்மா கிட்ட கேக்குறாங்க, ஆமா உங்களை பாக்குறதுக்கு இந்த வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இல்ல யாரும் வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மகேஷ் வந்து சிவராமனோட பேகை பார்த்துட்டு மாமா இங்க வந்திருக்கிறத புரிஞ்சுக்கிறாரு. சரி, இங்க யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நீ எந்த உண்மையும் சொல்ல மாட்ட, சொல்லலைன்னா உனக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல, உன்னோட பையனை அவ்வளவுதான் முடிச்சு வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் சொல்ல, இதை கேட்ட முருகனோட அம்மா பயந்துகிட்டு என்னோட பையனை எதுவும் செஞ்சிடாத, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் பத்தின உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, என்னை பாக்குறதுக்காக சிவராமன் வந்தாரு, அவர்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே மகேஷ் வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என்ன எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்களா, என்னைய நல்லவங்களாவே இருக்க விட மாட்டீங்களா, எல்லாரும் என்னைய இப்படி வில்லனா பாக்கணும்னு ஆசைப்பட்டா எப்படி, நானும் சரி போனா போட்டோம் நம்மளும் நல்லவங்களா திருந்தி வாழ ஆரம்பிப்போம் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடந்தா நான் எப்படி நல்லவனாவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து முருகனோட அம்மா கிட்ட பேசுறாங்க. முருகனோட அம்மாவை யாரு கண்ணுக்கும் தெரியாம எங்கேயாவது போயிட்டு மறைச்சு வச்சிருங்க, நான் அந்த ஆளையும் புடிச்சிட்டு வரேன், அந்த ஆளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இனிமேட்டு அவனை விட்டு வச்சா அவ்வளவுதான், அஞ்சலி கிட்ட இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி கண்டிப்பா என்னையும் அஞ்சலியும் பிரிச்சு வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனை தேடுற வேட்டையில இறங்குறாங்க. சிவராமனுக்கு கால் பண்றாங்க. ஆனா சிவராமன் வந்து கால் எடுக்கவே இல்லை. மகேஷ் இல்லாத நேரமா பார்த்து சிவராமன் வந்து அந்த பேக் எடுத்துட்டு அந்த வீட்டை விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மகேஷ் வந்து, மாமா என்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்களை நான் எப்படியாவது பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்க ரெண்டு பேத்துக்கு கால் பண்ணி சிவராமனை பத்தின அடையாளம் போட்டோ எல்லாத்தையுமே அமுச்சு விட்டுறாங்க.
இந்த ஆளை பிடிச்சி நீங்க நான் சொல்ற இடத்துல அடைச்சு வைக்கணும், அவரை எதுவும் பண்ணிடக்கூடாது, அவரு என்னோட மாமா, அவருக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே நீங்க கொடுத்து அவரை ரொம்பவே நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் சரி சார் நீங்க சொல்ற மாதிரியே நாங்க பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவராமன் வந்து அந்த இடத்துல யாரு கூடயோ போன் பேசுறத பாக்குறாங்க. இந்த விஷயத்த நம்ம வீட்டுல இருக்கிற யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கு தான் கால் பண்றாங்க. கால் பண்ணும்போது மகேஷ் கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாரு, இவர் ஏதோ யார்கிட்டயோ சொல்ல போறாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களை விட்டு அவர் மேல மண்டிய மோத விட்டுறாங்க. அப்போ போன் தனியா கீழே போயிட்டு விழுந்துருது. போன் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ரெண்டு பேருமே வந்து சிவராமன் கிட்ட பேச வராங்க. சார் நாங்க வேணா போனை ரெடி பண்ணி தரட்டுமா அப்படிங்கிற மாதிரி பேசும்போது சிவராமன் வந்து இவங்களை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் மகேஷ் அனுப்புன ஆளா இருப்பாங்களோ சொல்லிட்டு அங்க இருந்து ஓடிக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே சிவராமனை துரத்திட்டு ஓடுறாங்க. பாத்தியாடா இந்த வயசுலயே அவர் எப்படி ஓடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து அவங்க கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க நான் இன்னொருத்த போட்டோவையும் அனுப்பிச்சிருக்கேன், அவனோட கதையவே நீங்க முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முருகன் போட்டோவை தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்போ முருகன் வந்து எங்க இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்றாங்க, அவன் அந்த கோயில்ல பூ வித்துட்டு இருப்பான், அவனை புடிச்சு அவனை சாகடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட அந்த ரவுடிங்களும் முருகன் கிட்ட வம்பு பண்றதுக்காக அந்த கோயிலுக்கு போறாங்க. அப்போ முருகனும் ரேவதியும் பூ வித்துட்டு இருக்காங்க. முருகன் ரேவதி கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்து அந்த ரவுடிங்களும் முருகன் கிட்ட வம்பு பண்றதுக்காக வராங்க. என்னப்பா பூ வைக்கிறியா, இந்த பூ எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது முருகன் வந்து கரெக்டா தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து முருகனை விடுற மாதிரி தெரியல, முருகனை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வம்பு பண்ணும்போது அந்த கோயிலுக்கு கரெக்டா நம்ம வெற்றி வராங்க. வெற்றி வந்து முருகன் கிட்ட வம்பு பண்றதை பாக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம வெற்றி புரிஞ்சுக்கிட்டு முருகனை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ முருகன் மேல கையை வைக்க வரும்போது கரெக்டா அந்த ரவுடிங்க கையை புடிச்சிட்டு நம்ம வெற்றி கேக்குறாங்க, எதுக்கு சார் அவர்கிட்ட போயிட்டு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவர் பாட்டுக்கு பூ தானே வித்துட்டு இருக்காரு, அவர் பாருங்க அவருக்கு வாய் கூட பேச முடியாது, அவர்கிட்ட போயிட்டு ஏன் வம்பு பண்றீங்கிற மாதிரி பேச வரும்போது அவங்க வெற்றியை அடிக்கிறதுக்காக வராங்க. நம்ம வெற்றி களத்துல இறங்கி மாசா அவங்க கூட எல்லாம் ஃபைட் பண்ணி எப்படியும் முருகனை காப்பாத்திடுறாங்க. அப்போ முருகன் கிட்ட வெற்றி சொல்றாங்க, இப்போதைக்கு நீங்க இந்த இடத்துல வியாபாரம் பண்ண வேணாம், இப்ப எல்லாமே தப்பா இருக்கு, ரேவதியை கூட்டிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப துளசி கேக்குறாங்க, எதனாலனா அவங்க கிட்ட இப்படி சண்டைக்கு வர்றாங்க, நீங்க பாட்டுக்கு தானே இருக்கீங்க, இதுல எதுவும் பிரச்சனை இருக்குமா, இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி யோசிக்கிறாங்க. அப்ப வெற்றி சொல்றாங்க, இப்போதைக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல துளசி, நம்ம சீக்கிரமா இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா சிவராமனை காணா. சிவராமன் எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ பாட்டி வந்து சுயநினைவு வந்து அப்போ துளசி கிட்ட எல்லா உண்மையும் சொல்றாங்க. துளசிமா உங்க அப்பா எங்கேயும் போல, அஞ்சலியை காப்பாத்துறதுக்காக தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட சொல்றாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லா உண்மையுமே நம்ம துளசிக்கு தெரிய வருது. மகேஷ் வந்து கொலைகாரன், அவன் ஒரு சைக்கோ, அவனாலதான் பாட்டி இந்த நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற உண்மை வெற்றி துளசி எல்லாத்துக்குமே தெரிய வருது. இதனால கண்டிப்பா சிவராமன் உயிருக்கும் ஆபத்து இருக்குன்றத நம்ம வெற்றி புரிஞ்சுக்கிறாரு. உங்க அப்பா வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாரு, அஞ்சலியை காப்பாத்துறதுக்காக தான் மகேஷோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. வாங்க துளசி, நாம போயிட்டு அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போம் அப்படின்னு நம்ம வெற்றி துளசி இவங்கெல்லாம் சிவராமனையும் அஞ்சலியும் காப்பாத்துறதுக்காக அந்த வீட்டுக்கு போவாங்க. அப்போ மகேஷோட வீட்டுக்கு போனா மகேஷோட வீடு லாக் ஆயிருக்கும். இந்த வீடு லாக் ஆயிருக்கே, நம்ம எப்படி உள்ள போய் பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசியும் வெற்றியும் அஞ்சலி அஞ்சலின்னு குரல் கொடுக்குறாங்க. அஞ்சலிக்கு என்ன ஆச்சுங்கிறதே தெரியல. நம்ம மகேஷ் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ நம்ம வெற்றி துளசி ரெண்டு பேருமே வந்து மகேஷ் கிட்ட நம்ம எதையும் காட்டிக்க வேணாம், நார்மலா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட கேக்குறாங்க. சிவராமன் வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்றாங்க, இல்லையே இந்த இடத்துக்கு யாருமே வரல, அஞ்சலி உள்ளதா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது துளசி கேக்குறாங்க, எதுக்காக அஞ்சலியை லாக் பண்ணிட்டு நீங்க வெளியில போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த வீடு இவ்ளோ பெரிய வீடு, இந்த வீட்டுல அஞ்சலி தவிர வேற யாருமே இல்ல. அஞ்சலியோட உயிருக்கு ஆபத்து ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்றது, அதுக்காக தான் நான் அவளை வச்சு பூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட வெற்றிக்கு செம்ம கோவம் வருது. வெற்றி மகேஷ் கிட்ட சொல்றாங்க, மகேஷ் நான் உங்ககிட்ட பொறுமையா கேக்குறேன், சிவராமன் அஞ்சலி இவங்க ரெண்டு பேருமே எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் வந்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. என் வீட்டுக்கு வந்து என்கிட்டயே கேள்வி கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம வெற்றி வந்து மகேஷை ஒரு முறை முறைக்கிறாங்க. முறைச்சதுமே மகேஷ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப வெற்றி வந்து மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, நீங்க கொஞ்சம் இந்த கதவை திறங்க, நாங்க உள்ள யார் இருக்காங்கன்னு பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, என்னாலலாம் முடியாது, நீங்க ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துளசி வந்து உள்ள இருக்கிறது என்னோட தங்கச்சி, என்னோட தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஒன்னாச்சு அப்புறம் நாங்களாம் உன்னைய சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து துளசி வெற்றி கிளம்பி போயிடுறாங்க. அப்போ நம்ம சிவராமன் வந்து வெற்றிக்கு கால் பண்றாங்க. சிவராமன் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. மாப்பிள்ள நம்ம மோசம் போயிட்டோம், அந்த மகேஷ் நல்லவனே கிடையாது, நல்லவன் மாதிரி நடிச்சு எங்க குடும்பத்தெல்லாம் ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட எல்லா உண்மையும் சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, மாமா உங்களை தேடி இப்ப நாங்க மகேஷ் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், ஆனா அங்க மகேஷ் வந்து சொல்றான் நீங்க இங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றான். அஞ்சலிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, நம்ம எப்படி அஞ்சலியை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு சிவராமன் சொல்றாங்க, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க மாப்பிள்ள, அவன் அஞ்சலி எல்லாம் எதுவும் செய்ய மாட்டான், எங்க அவன் அஞ்சலியை விட்டு பிரிஞ்சிருவோமோன்ற பயத்துலதான் நம்ம எல்லாத்தையுமே அவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அவன் கிட்ட அஞ்சலியை நம்ம விட்டு வைக்க கூடாது, என்னைக்காவது ஒரு நாள் அஞ்சலிக்கு அவனால ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்றாங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க மாமா, நான் இருக்கிற வரைக்கும் உங்க மேல யாராலையும் கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து தைரியம் சொல்றாங்க. இந்த சைடு முருகனோட அம்மா வந்து பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க. இவ்வளவு தூரம் வந்து நம்மளால நம்ம பையனை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. சிவராமன் வந்து வீட்டுக்கு வந்தோடனே துளசி வெற்றி இவங்க கிட்ட எல்லாம் எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. சீக்கிரமா முருகனா அவங்க அம்மா கூட சேர்த்து வைக்கணும், அவங்க அம்மாவை வேற யாரும் கடத்தி வைக்கல, மகேஷ் தான் கடத்தி வச்சிருக்கான், அவன் கிட்ட இருந்து கண்டிப்பா அவங்கள காப்பாத்தியே ஆகணும், அவனுக்கு இப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா அவன் என்னைய சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து துளசி கிட்டையும் வெற்றி கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் கேட்ட வெற்றி துளசியும் எப்படியாவது முருகனையும் சிவராமனையும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்கள தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முருகனை மகேஷ் அனுப்புன ரவுடிங்கெல்லாம் பிடிச்சி அவனை சாவடிக்கிறதுக்காக ரயில் தண்டவாளத்துல வைக்கிறாங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்த சிவராமன் வந்து ஓடி போயிட்டு அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு முருகனை காப்பாத்துறாங்க. இருந்தாலும் நம்ம முருகனோட கால் வந்து தண்டவாள இடுக்குல மாட்டிக்கிச்சு. அதே நேரம் ரேவதி வீட்டுல அந்த குங்குமத்தை தவற விட்டுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முருகனோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரியே தான் காட்டிட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்துல நம்ம சிவராமன் வந்து முருகனை பிடிச்சி வாடா எப்படியாவது வெளியில வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயின் வந்து கிட்டக்க வந்துகிட்டே இருக்கு. அந்த நேரம் பார்த்து சிவராமன் வந்து முருகனை பிடிச்சி இழுக்கிறாங்க. முருகன் வந்து நான் வரவே மாட்டேன், நீங்க போங்கப்பா, நீங்க உயிரோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ முருகனை வந்து நம்ம சிவராமன் டக்குன்னு அப்படியே பிடிச்சி தண்டவாளத்துக்கு அந்த சைடு போட்டுறாங்க. ரெண்டு பேருக்குமே எதுவுமே ஆகல. ஏன்னா இப்ப முருகனை வச்சுதான் இந்த கதை மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம சிவராமன் வந்து முருகனை காப்பாத்திட்டாங்க. எப்படியோ மகேஷ் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்க முருகனோட அம்மாவையும் காப்பாத்தி அம்மா பையன் ரெண்டு பேருமே சேர்த்து வச்சுட்டா இன்னும் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். இனிமேட்டு மகேஷ்க்கு ஆப்பு தான். ஏன்னா மகேஷோட சொத்து பத்து எல்லாத்துக்குமே சொந்தக்காரர் முருகன் தான் அப்படிங்கிற விஷயம் எல்லாருமே கண்டுபிடிச்சி சீக்கிரம் முருகனுக்கு மகேஷ் ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா அதிகாரத்தையுமே முருகன் கிட்ட ஒப்படைச்சிடணும். இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.